Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். உலக அளவிலும் இந்திய அளவிலும் சிறப்பு குழந்தைகளில் தொழில் முனைவோராக மாற்றும் வகையில் புதிய முயற்சியாக சஹா மையம் முதன்முறையாக தமிழகத்தில் கோவையில் துவக்கம். மனநலம் மற்றும் நரம்பியல் குறைபாடு உள்ளோர் ஒருங்கிணைந்து நெசவு நிலையம் மற்றும் காஃபி ஷாப் நடத்தவுள்ள இந்த மையம் ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. கோவையில் சிறப்பு குழந்தைகளை பராமரித்து வரும் கௌமாரம் பிரசாந்தி அகாடமி இந்தியாவிலேயே முதன்முறையாக சிறப்பு குழந்தைகளை தொழில் முனைவோராக மாற்றும் புதிய முயற்சியாக கோவையில் சஹா என்னும் ஒருங்கிணைந்த மையத்தை துவக்கியுள்ளனர். இதுகுறித்து கௌமாரம் பிரசாந்தி அகாடமியின் இயக்குநர் தீபா மோகன்ராஜ் தெரிவிக்கும் பொழுது, சிறப்பு தேவைகள் உள்ள நரம்பியல் குறைபாடு உள்ளோர் என்று பதினெட்டு வயதிற்கு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி சுயசார்புடன் வாழ்வதற்கு தேவையான திறன்களை வளர்த்துக் கொள்வதற்கான பயிற்சிகளை வழங்கி அவர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி சுயசார்புடன் வாழ்வதற்கு தேவையான திறன்களை வளர்த்துக் கொள்ள இந்த மையத்தை துவக்கியுள்ளதாகவும், மேலும் இந்த சகா ஒருங்கிணைந்த மையம் அவர்களுக்கு சமூகத்தில் ஒரு அங்கமாக இருக்கவும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தவும் ஒரு வாய்ப்பை அளிக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஐன்ஸ்டீன் உலக சாதனை சான்றிதழை சிறப்பு குழந்தைகளுக்கு புத்தகத்தின் இயக்குநர் மோனிகா வழங்கி கௌரவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.